Welcome to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆப்பத்துக்கு எப்போவுமே நம்ம கடலைக்கறி பண்ணுவோம். அதுக்கு இன்றைக்கி இந்த முட்டைக்கறி பண்ணுறது ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் முட்டைக்கறி செஞ்சு ஆப்பத்துக்கு சாப்பிட்டு பாருங்கள். ரெண்டு ஆப்பம் சாப்பிட்றவங்க நாலு ஆப்பம் சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போது முட்டைக்கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் ஒரு நாலு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன், நீங்கள் எப்போவும் யூஸ் பண்ணுற ஆயில் சேர்த்துக்கோங்க. நாலு முட்டை வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை நம்ம லாஸ்ட்டாக தோடு உரிச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. பொடியாக நறுக்குன பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பல் பூண்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. தீயை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா நறுக்குன பச்சை மிளகா சேர்க்கும்போது பட்டு பட்டுன்னு வெடிக்கும். ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இதுக்கு நம்ம வ வத்தத்தூள் வந்து கம்மியாக தான் சேர்க்க போகிறோம். மிளகாயோட காரம் தான் குழம்புக்கு இதாக அதிகமாக இருக்கும். பூண்டும் பச்சை மிளகாயும் ஒரு செகண்ட் வதக்கி விட்டுட்டு பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் பாதி அளவு நல்லா வதங்கி வரட்டும். மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்குது. இப்போ நம்ம மீடியம் சைஸ் தக்காளி நறுக்குனதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தக்காளியை கரண்டியாலேயே கொஞ்சம் நசுக்கி விட்டோம் அப்படின்னா சீக்கிரம் மசியாக வதங்கிடும். தக்காளி நல்லா மசியாக வதங்கிடுச்சுன்னா அதோட அந்த புளிப்பு சுவை குழம்புக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. கேரளாலாம் பார்த்திங்கன்னா பரோட்டாக்கு, சப்பாத்திக்கு, ஆப்பத்துக்கெல்லாம் இந்த முட்டைக்கறி கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே ஸ்டைலில் தான் நம்ம இன்றைக்கி முட்டைக்கறி செய்ய போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதோட ராஸ்மெல் போக வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மெல் போயிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஹோம்மேட் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் கொஞ்சம் பிடிக்கும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தனி மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு மசாலாவை ஒரு செகண்ட் இந்த மாதிரி வதக்கி விடுங்க. நல்லா அந்த வெங்காயத்தோட மசாலா நல்லா வதங்கி வரட்டும்.
ஒரு செகண்ட் இந்த மாதிரி மசாலாவை வதக்கி விட்டுட்டு அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ மசாலாவோட ராஸ்மெல் போகட்டும். தேங்காய் ஒரு சின்ன தேங்காயில் பாதி மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் வறுத்த நிலக்கடலை சேர்த்துருக்கேன். இதை ரெண்டையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேங்காயில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அரைச்ச விழுதில் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அடுப்பில் நல்லா மசாலா ராஸ்மெல் போயிட்டு நல்லா திக்காக இருக்குது. இப்போ மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் அலசி குழம்புல சேர்த்துருங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு சூப்பரான கேரளா ஸ்டைலில் முட்டைக்கறி நீங்களும் ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப அதையே செய்வீங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்ச தேங்காவை நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு உப்பு போதுமான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. நிலக்கடலை சேர்த்துருக்கிறதுனால ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உப்பெல்லாம் சரியாக இருக்குது. இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம முட்டையோட ஓடை உடச்சி எடுத்துக்கலாம். நாலு முட்டைங்கிறது நான் வந்து வீட்டில் நாலு பேருக்கு நாலு முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் இதில் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் முட்டை சேர்த்துக்கலாம். முட்டையை நம்ம ஓடு உரிச்சிட்டு இந்த மாதிரி மூணு பக்கம் மூணு கீரல் போட்டுட்டு இந்த குழம்புல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடும்போது அந்த குழம்புல உள்ள மசாலா உப்பு காரம் எல்லாம் முட்டைக்குள்ளே நல்லா இறங்கி முட்டை சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சுவையான கேரளா ஸ்டைல் முட்டைக்கறியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. அதோட ராஸ்மெல் எல்லாம் தேங்காயோட ராஸ்மெல் எல்லாம் போயிட்டு முட்டை கறி இன்னுமே கெட்டியாகி வரும். பாதி கொதித்து வரும்போது பொடியாக நறுக்குனா மல்லித்தழையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இடைக்கு இடை நம்ம இந்த மாதிரி கலந்து விடணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா ஒரு பத்து நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. சுவையான கேரளா ஸ்டைல் முட்டைக்கறி ரெடி ஆயிடுச்சு. முட்டைக்கறி ஆறி வரும்போது இன்னுமே நல்லா திக்காகி வரும். அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்பத்துக்கு நான் இன்றைக்கி இந்த முட்டைக்கறி ரெடி பண்ணியிருக்கேன். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.